Aghorie Astro T V கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.
உலக குருஜி விஜயகுமார் ஐயா அவர்கள் வந்து ஒரு அற்பு அற்புதமான அவர் இவருடைய கருத்துக்கள் வந்து வேறு மாதிரி இருக்கும் எப்பயுமே. இவர் அந்த ஜோதிடத்தில் புதுமையான கண்டுபிடிப்புகள் தான் விஷயத்தான் தான் பேசுவார். நீ இவர் பேசுகிற டாபிக் வந்து புதுசாக இருக்கும். அப்போ அந்த புதுசாக இருக்குது அப்படின்னா இன்றைக்கி அவர் ஒரு ஜாதகத்தை உங்கள்கிட்ட கொடுத்துருக்காரு. அந்த ஜாதகத்தில் நம்ம எப்படி அழகாக பலன் சொல்கிறதுல வித்தியாசமான கோணம் என்ன, என்னுடைய புதிய கண்டுபிடிப்புகள் என்ன அப்படிங்கக்கூடிய அழகான விஷயத்தை பேசுகிறதுக்காக உலக குருஜி விஜயகுமார் ஐயா வந்திருக்காரு. அவர்களுக்கு ஒரு சிறிய மரியாதை நிமித்தம் saravanabava ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக உங்களுடைய கைகளையும் தட்டி அவருக்கு ஒரு ஆரவாரம் பண்ணுங்க. எப்படி இருந்தாலும் இந்த துண்டு நீங்கள் என்னைக்கா இருந்தாலும் விட மாட்டீங்க. எப்படி இருந்தாலும் saravanabava ஜோதிட அறிவாலயத்தின் துண்டு இருக்கு.
அனுப்பிடுறேன் அனுப்பிடுறேன். இந்த சிசி அதுக்கு தானே இருக்கேன்.
அப்படியே கொஞ்ச நேரம் போட்டதுக்கோசரம் போட்டுக்கிட்டே பேசுங்க கொஞ்ச நேரம். எனக்கு என் மனசு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குது.
இங்கே பேப்பர் கொடுங்க, ஒன்று வாங்குங்க பார்ப்போம்.
ஒன்றா இருக்கு.
ஒன்பது kiragam உச்சம் பெற்றோர் நீங்களே போய் பேப்பர் வாங்கலாமா?
மாலை வணக்கம். saravanabava ஜோதிட அறிவாலயத்தோட இன்றைக்கி கருத்தரங்கில் பேச வாய்ப்பு தந்ததுக்கு barani bharathi அண்ணனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப தாமதம் கொஞ்சம் ஆயிடுச்சு. அதனால் ஈரோடு தாண்டி போக வேண்டிய நானும் நண்பரும் போக வேண்டிய எனக்கு அண்ணன்ட்ட கேட்டேன். நவமணி சண்முகம் ஐயா வேலை ஐயாட்டி அவர் பர்மிஷன் கேட்டார். நானும் கேட்டிருந்தேன். அவரும் நீங்கள் பேசட்டும் அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன்னு சொன்னார். ஐயாவுக்கு நான்
இல்லை, ஐயாவுடைய ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸே நான் மதிக்கிறது அவர்கிட்ட வந்து என்னன்னா, வளர்ற குழந்தைகளை நீங்க வளருங்க, நீங்க பேசுங்க, நான் கடைசியா பேசிட்டு போறேன்னு மொத மாநாட்டிலையும் அதை சொன்னாரு, ரெண்டாவது மாநாட்டிலையும் சொன்னாரு, கருத்தரங்கத்திலையும் அதையே தான் சொல்லிட்டு இருக்காரு. வளர்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுல வந்து நம்ம ஐயா வந்து உண்மையாலுமே கிரேட். ஐயாவுக்கு நான் வாழ்த்து சொல்றேன்.
இல்லை, சிறப்பு பேச்சுங்கிறது கரெக்டாக கடைசியில் தான் சரியாக இருக்கும்.
எங்கேயுமே இல்லைங்க நம்மளுக்கு.
அதை அதனால் ஐயாவுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் எல்லாம் இங்கே வந்திருக்கிற அனைத்து நண்பர்கள், ஜோதிடர்கள், உறவுகளுக்கு எல்லாத்துக்கும் நான் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இது பாசகன்,காரகன், போதகன், வேதகன் வந்து கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு பத்து பதிமூணு வருஷமாக இந்த ஜோதிடத்துறையில் இருக்கிறேங்க. அதான் வீட்டில் ஜாதகம் பார்த்துட்ருக்கிறேன். வெளியே யாராவது பார்க்க கூப்பிட்டாங்கன்னா போவேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்னாச்சு அப்படின்னா இதில் நிறையா விஷயங்கள் எனக்கு கிடச்சிது. கிடைச்ச விஷயத்த அதை வந்து நான் அனுபவத்தில் பார்த்தும் பொழுது கரெக்டாக இருக்குது. அதுக்கு தசா புத்தி தான் காரணமாக, மெயின் காரணமாக இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் காரணமாக இல்லை. ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடக்கிறதா இருக்கட்டும், இந்த பாசகன் காரகன் போதகன் வேதகன் நான் புத்திகள் அதுக்கு உண்டான பலனை செஞ்சு கொண்டே வருது ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும். இப்போ என் வாழ்க்கையில் எப்படி நடந்ததுன்னா, இப்போது நான் எனக்கு வந்து நான் கடகலக்கணம், ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம். இப்போ எனக்கு சனி தசை நடந்துகிட்ருக்குது. ராகு தசை முடிஞ்சு குரு தசை முடிஞ்சு அப்படின்னா, குரு தசையில் வந்து சனி புத்தி ரொம்ப நல்ல பலனை செய்யுது பாசகன்கிற கான்செப்டில். அப்படி ஒவ்வொரு தசையிலையும் ஒரு புத்தி நல்ல பலனை செய்யுது. அதே மாதிரி எங்கள் தங்கச்சி வாழ்க்கையில், அப்புறம் எல்லாத்தோட வாழ்க்கையில் நான் பார்த்ததில், நண்பர்கள் உறவினர்கள் வாழ்க்கையில் அந்த தசா புத்தி வந்து ஃபஸ்ட்டு வந்து மிக மிக நன்மை செய்யுது. சந்திர தசையில் சுக்கிர புத்தி அளவு கடந்த நன்மை செய்யுது பாசகங்கிற கான்செப்டில். திருமணத்தை நடத்தி வைக்குது, ஒரு நல்ல விஷயங்கள்லாம் பண்ண வைக்குது. அதே மாதிரி புதன் திசையில் குரு புத்தியும் நல்ல விஷயங்களை செய்ய வைக்குது. அதை வந்து இப்போ நாம் எப்படி கண்டுபிடிச்சிருக்கிறோன்னா, ஒம்பது நவகிரகத்துக்கு பஞ்சாங்கத்தில் ஏழு கிரகத்துக்கு மட்டுமே வந்து அந்த பாசகன் காரகன் போதகன் வேதகன் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் ரெண்டு கிரகத்துக்கும் பாசகன் காரகன் போதகன் வேதகன் நம்ம எடுக்கணும். ராகு எதுக்கும் எடுக்கணும். ராகுக்கு வந்து சனியை போல் எடுத்துக்கணும். சனிக்கு என்ன பாசகன் காரகன் போதகன் வேதகன் கொடுத்துருக்குறாங்களோ அதுவே ராகுக்கு எடுத்துக்கணும். பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்குறாங்க, அதை எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்து வந்து செவ்வாயும் ஏழு வருஷம் கேதுவும் ஏழு வருஷங்கிறனால செவ்வாய் தசைக்கு என்ன பாசகன் காரகன் போதகன் வேதகன் பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்குறாங்களோ அதையவே வந்து கேது தசைக்கு எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு மட்டும்தான் அந்த பாசகன் காரகன் போதகன் வேதகனில் வரும் பஞ்சாங்கத்தில். தன் தசை தன் புத்தியே வந்து பாசகன் காரகன் போதகன் வேதத்துக்குள்ளே வராது. ஏன்னா ஒவ்வொரு திசைக்கும் தன் தசை தன் புத்தி வேலை செய்யாதுங்கிறது ஒரு கான்செப்ட்டு, ப்ளஸ் மத்தியமான பலனை கொடுக்குங்கிறது ஒரு கான்செப்ட்டுங்கிறனால அந்த தன் தசை தன் புத்தியே அந்த பாசகன் காரகன் போதகன் வேதத்துக்குள்ளே வராது. அப்போது ஒரு திசையில் நாலு புத்தி பாசகன் காரகன் போதகன் வேதகனாக வந்துடுது. அதாவது ஒரு புத்தி சுய புத்தியாக போயிடுது, மீதி நாலு புத்தி தான் இருக்குது. அந்த நாலு புத்தியில் ராகு கேது வராது. மீதி ரெண்டு புத்தியில் எந்த புத்தி வந்து லக்கணத்துக்கு வந்து இடைஞ்சல் பண்ணுதோ அந்த புத்தி வந்து அந்த பாசகன் காரகன் வே போதகன் வேதம் வராது. அது கண்டுபிடிச்சாச்சு. அதில் கண்டுபிடிச்ச விஷயத்தை நான் அப்படியே சொல்லிடுறேன். ஒரு அஞ்சு க செடிகள் போட்டிருக்குது, உங்கள் கையில் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமாகவே சொல்லிடுறேன். நான் டைம் பார்த்தா அது அப்புறம் ஐயாவும் பேசணும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம உச்ச வீட்டில் இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். உச்ச வீடு அட்டவணை வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருப்போம். ஃபஸ்ட்டு சூரியன் மேசத்தில் உச்சம், சந்திரன் வந்து ரிஷபத்தில் உச்சம், குரு கடகத்தில் உச்சம், மகரத்தில் செவ்வாய் உச்சம், கன்னியில் புதன் உச்சம், துலாத்தில் சனி உச்சம், ராகு எது விருச்சிகத்தில் உச்சம், சுக்கிரன் வந்து மீனத்தில் உச்சமாகுது. இப்போ இதில் என்ன எடுத்துக்கணுன்னா உச்சம் பெற்றவனுக்கு வீடு கொடுத்தவன் புத்தியை எடுத்துக்கணும். அதான் ஃபார்முலாங்க. கிரகத்துக்கு வீடு கொடுத்தவன் புத்தியாகவும், கிரகத்தை நடத்த கிரகம் எந்த வீட்டில் இருக்குதோ அதை வந்து திசையாகவும் எடுத்துக்கணும். கிரகம் எந்த வீட்டில் இருக்குதோ அதை திசையாகவும், புத்தி நடத்துகிறவரை இதை அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்தவரை புத்தியாகவும் வச்சுக்கணும். இந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்தவர் புத்தியாக வச்சுக்கணும். இப்போ புத்தியாக வச்சுக்கிட்டும் பொழுது சூரிய திசையில், அதாவது சூரியன் மேசத்தில் வச்சுங்களா, அப்போ பாசகன் என்னவா வருதுன்னா இதில் ஒரு ஏழு வரும். ஃபஸ்ட்டு உச்ச வீட்டில் ஏழுன்னு வரும். உச்ச வீடு நீங்கள் அட்டவணை இந்த மாதிரி போட்டுக்கணும், காலம் பாக்ஸ் மாதிரி. அதை காட்டுறேன். இப்படி இப்படி போட்டுக்கணும். ஒவ்வொரு இதுக்கும் நீங்கள் வந்து ராசி கட்டம் போட்டு இந்த மாதிரி போட்டுக்கணும். போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். உச்ச வீட்டுக்கு ஒரு அட்டவணை, அதுக்கடுத்து நீச்ச வீட்டில் ஒரு அட்டவணை, அப்புறம் நட்பு வீட்டுக்கு ஒரு அட்டவணை, சம வீட்டுக்கு அட்டவணை, பகை வீட்டுக்கு அட்டவணைன்னு போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ உச்ச வீட்டுக்கு என்னென்னா சூரியன் உச்சமாகிற வீ வீடு மேசம் சொல்லிட்டோம். இப்படி ஒவ்வொரு வீட்டுக்கு சொல்லிட்டோம். அதில் பாசகன் என்ன வருதுன்னா சனி திசையில் சுக்கிர புத்தி பாசகன், அந்த வந்து நல்ல பலனை கொடுத்துரும். சந்திர திசையில் சுக்கிர புத்தி பாசகன், சனி துலாத்தில் உச்சம், சந்திரன் ரிஷபத்தில் உச்சம். இப்போ சனிக்கு வீடு கொடுத்தவர் சுக்கிரன். அப்போ சனி திசையில் சுக்கிர புத்தி நல்ல பலன், சந்திர திசையில் சுக்கிர புத்தி நல்ல பலன். அதுக்கடுத்து காரகன். காரகன் வந்து குரு உச்சமாகிற வீடு கடகம். இப்போ குரு திசையில் சந்திர புத்தி வந்தால் யாருக்கு வந்தாலும் ஓரளவு நல்ல பலனை செய்யும். காரகன் கொடுக்க வேண்டிய பலனை கொடுக்கும். பாசகன் நல்ல பலனை அதிகமாக அள்ளி கொடுக்கும். காரகன் கொடுக்க வேண்டிய பலனை கொடுக்கும். போதகன் வந்து ஓரளவு கொடுக்கும். வேதகன் பலனை தடுத்துருவார், பலனை கம்மி பண்ணிடுவார், இல்லை பலனே நடக்காது. வேதகன் வேதகன் வேதனையை தரும், இல்லை அந்த புத்தி வந்து செயல்படாமல் போகும். இப்போ அதில் வந்து நான் உச்ச வீட்டில் வந்து காரகன் வந்து குரு திசையில் சந்திர புத்தி காரகன், அதுக்கடுத்து செவ்வாய் திசையில் சனி புத்தியும் காரகன் அப்படின்னு எடுத்துக்கணும். போதகன் வந்து சூரிய திசையில் செவ்வாய் புத்தி அதை ஓரளவு செய்யும். சுக்கிர திசையில் குரு புத்தி ஓரளவு செய்யும். அதுக்கடுத்து வேதகன். வேதகன் வந்துட்டிங்கன்னா ராகுக்கு உச்ச வீடு வந்து விருச்சிகம், ராகு எதுக்கு. அப்போ அங்கே வந்து ராகு மட்டும் எடுத்துக்கணும், கேதுக்கு எடுத்துக்கூடாது, ஒன்றுக்கு மட்டும் எடுத்தால் போதும். அப்போ ராகுக்கு ராகு திசையில் செவ்வாய் புத்தி வேதகனாக செயல்படும். இது ராகு திசையில் செவ்வாய் புத்தி பஞ்சாங்கத்தில் இருக்காது, அதை நாம் தான் எடுத்துக்கணும். உச்ச வீட்டுங்கிறதுனால எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உச்ச வீட்டில் முடிஞ்சுது. அதுக்கடுத்து நீச்ச வீடு. நீச்ச வீட்டில் வந்து நமக்கு எப்பவுமே தெரியும், புதன் வந்து மீனத்தில் நீச்சம், சனி மேசத்தில் நீச்சம், ராகு எது ரிஷபத்தில் நீச்சம், கடகத்தில் செவ்வாய் நீச்சம், சுக்கிரன் வந்து கன்னியில் நீச்சம், சூரியன் வந்து துலாத்தில் நீச்சம், சந்திரன் வந்து விருச்சிகத்தில் நீச்சம், குரு வந்து மகரத்தில் நீச்சம். அப்போ இதுலேயே அப்படியே எடுத்துகிட்டு வரணும். இதில் பாசகன் வந்து குரு திசையில் சனி புத்தி பாசகன், இது நல்ல பலனை செஞ்சிடும். பொதுவாக குரு திசையில் சனி புத்தி எப்போவுமே நல்ல பலனை அதிகமாக அள்ளி கொடுக்குது. அதில் திருமணம் நடக்கும், வீடு கட்டுவாங்க, தொழில் சூப்பராக இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்ல முடியும். கலைஞர் கருணாநிதி ஐயா மூணாந்தேதி பிறந்தவர். அவர் குருவோட ஆதிக்கம். குருவுக்கு எப்போவுமே சனி ஃபேவராக பண்ணும். நான் சனிகிட்ட ஒரு பழக்கம் என்னென்னா, தன்னோட டீமில் இருக்கிறவங்களுக்கு அதை பண்ண மாட்டார். தேவரணி அசுரரணின்னு பிரிப்பாங்க. குரு இந்த சூரியன் சந்திரன் செ செவ்வாயெல்லாம் ஒரு டீமில் இருக்கும். இந்த இன்னொரு டீமில் வந்து சுக்கிரன் புதன் சனி ராகு இதெல்லாம் ஒரு டீமில் இருக்கும். ஆனால் சனி என்ன பண்ணுவார்னா குருவுக்கு மட்டும் அதிக நன்மை செய்வார். அப்போ கலைஞர் கருணாநிதி ஐயா வந்து மறைந்த முன்னாள் முதல்வர் வந்து அவர் மூணாந்தேதி பிறந்தவர். அவருக்கு எட்டாம் தேதி அவருக்கு ஜாதகத்தில் சனி உச்சம். எட்டாம் தேதி, அதாவது எட்டாம் தேதி கொஞ்சம் எட்டாம் நம்பர் அவருக்கு கொஞ்சம் ராசியாக இருக்கும். எட்டாவது வருஷம் வரும்போதில் அவர் முதல்வராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எடுத்திங்கன்னா கூட்டுனிங்கன்னா அது எட்டில் வரும், சனியோட ஆதிக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கூட்டுனிங்கன்னா எட்டில் வரும், பத்து பத்தொம்போது இருபத்தாறு அப்படின்னு. ரெண்டாயிரத்தி ஆறு அதை கூட்டுனிங்கன்னா ரெண்டு ஆறு அப்படி கூட்டுனிங்கன்னா எட்டில் வரும். அப்போ அவர் மூணாந்தேதி பிறந்தார். அந்த வருடம் வந்து அவருக்கு எட்டாவது இதில் ஒவ்வொரு வருஷமும் வந்து அந்த எட்டில் வரும் பொழுதில் அவர் முதல்வராக இருந்திருக்கிறாரு. ப்ளஸ் அடிஷனலாக பண்ணோம். இதுதான் அந்த குருதசை சனி புத்தி. நம்பர்ஸ்லேயே அதை எடுத்தாலும் கரெக்டாக வரும், குருதசையில் சனி புத்தி எடுத்தாலும் கரெக்டாக வரும். அதுக்கடுத்து பாசகன் வந்து சுக்கிர திசையில் புதன் புத்தி பாசகனாக வேலை செய்யும், அதுவும் நல்ல பலனை கொடுக்கும், அள்ளி கொடுக்கும். அதுக்கடுத்து ராகு திசையில் சுக்கிர புத்தி, அதுவும் நல்ல பலனை அள்ளி கொடுக்கும். அதுக்கடுத்து போதகன் சுக்கிரது ச சாரி சந்திர திசையில் செவ்வாய் புத்தி, அது வந்து போதகன், அதே மீடியமான பலனை கொடுக்கும். புதன் திசையில் குரு புத்தி போத போதகன், அதுவும் வந்து உங்களுக்கு வந்து புதன் திசையில் எனக்கு தெரிஞ்ச திருமணத்தை நிறைய பேர் என்னோடய ரிலேஷன் நண்பர்களை பார்த்துருக்குறேன். புதன் திசையில் குரு புத்தியில் நிறைய பேர்த்துக்கு மேரேஜ் ஆகுது. எந்த திசை நடந்தாலும் குருபலன் வந்து கெட்டாலும் குருபலன் இல்லைனாலும் குரு புத்தியில் என்னோடய அனுபவத்தில் பார்த்தால குரு புத்தியில் நிறையா மேரேஜ் நடக்குது. நண்பர்கள் விஷயத்தில், உறவினர்கள் விஷயத்தில் அதை நான் ப்ராக்டிக்கலாக நான் நிறையா பார்த்துருக்குறேன். அதனால் அது இல்லாமல் இந்த புதன் திசையில் குரு புத்தி நடக்கிற பொழுது கோச்சாரத்தில் குரு பலன் இல்லைனாலும் ஜாதகத்திலேயே kirangangal மோசமான நிலைமையில் இருந்தாலும் புதன் திசையில் குரு புத்தியில் நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடக்குது. இது ப்ராக்டிக்கலாக நடந்த உண்மை. அதுக்கடுத்து வந்து செவ்வாய் திசையில் சந்திர புத்தியும் போதகனாக வேலை செய்யும். அதுக்கடுத்து வேதகனாக சூரிய திசையில் சுக்கிர புத்தி வேதகன் வேலை செய்யும். சூரிய திசையில் சுக்கிர புத்தியில் சில நண்பர்களுக்கு நான் சொன்னேன், அதை அவங்க கேட்காம அந்த அரசியல் நிற்கிறது, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிறது, அந்த மாதிரிலாம் நடந்துச்சு. அப்போ சூரியனில் சுக்கிரன் வந்து செலவு இழுத்து விட்டுரும், இல்லைன்னா வந்து பலனை கொடுக்காம வேதகனாக செயல்படும்.
அதே மாதிரி சனி திசையில் செவ்வாய் புத்தி வேதகனாக செயல்படும், அதுவும் பலன் அளிக்காது. சனி திசையில் எங்கள் சித்தப்பா ஒருத்தர் தவறினார் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. அது சனி திசையில் செவ்வாய் புத்தி வேலை செய்யும். ஏன்னா சனி வந்து செவ்வாய் வீட்டில் நீச்சமாயிருது. அந்த சனிக்கு வீடு கொடுத்தவன் செவ்வாய் வந்து அது வலுவை என்ன பண்ணுதுன்னா அந்த வேதகனுங்கிற கான்செப்டில் இது பண்ணிடுது. அப்புறம் சம வீட்டில் வந்து நம்ம மூணு தான் எடுக்கணும். சம வீட்டில் என்னென்னா மீன வீட்டில் சந்திரன் சனி சமம், சம வீட்டில் மேச வீட்டில் சந்திரன் சுக்கிரன் புதன் சமம், ரிஷப வீட்டில் செவ்வாய் சமம், மிதுன வீட்டில் சூரியன் சமம், கடக வீட்டில் சூரியன் சமம், கன்னி வீட்டில் சூரியன் சமம், துலா வீட்டில் செவ்வாய் சந்திரன் சமம், விருச்சிக வீட்டில் புதன் சுக்கிரன் சமம். இதில் பஞ்சாங்கத்தில் நீங்கள் இருக்குது, நான் சி சிம்பிளாக படப்படன்னு சொல்லிட்டு போகிறேன். தனுசு வீட்டில் சந்திரன் சனி புதன் கிரகம் சமம், மகர வீட்டில் புதனும் சந்திரனும் சமம், கும்ப வீட்டில் குரு செவ்வாய் புதன் சந்திரன் சம கிரகம். இந்த சமகிரக வீட்டை அட்டவணை போட்டோன்னா உங்களுக்கு அதில் ஒரு வந்து மூணு தான் இருக்குது. காரகன் வந்து சந்திர திசையில் சனி புத்தி காரகனாக எடுத்துக்கணும், அது ஓரளவு பண்ணும். சந்திர திசையில் சனி புத்தி யாருக்கு வந்தாலும் ஓரளவு மீடியமான பலனை கொடுக்கும். அதுக்கடுத்து சனி திசையில் குரு புத்தி, அதுவும் மீடியமான பலனை கொடுக்கும். அதுக்கடுத்து சந்திரன் ஏன்னா கிட்டத்தட்ட நிறைய இடத்துல வந்து அவர் சமமாவார், கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு இடத்துல ராசி கட்டத்துக்குள்ளே சமமாவார், அதனால் எடுத்துக்கணும். அதுக்கடுத்து வேதகன் வந்து புதன் திசையில் செவ்வாய் புத்தி வேலை வேலை செய்யாது. ஏன்னா புதன் வந்து மேச வீட்லேயும் விருச்சிக வீட்லேயும் சமமாக நின்றுட்டு இருப்பார். அப்போ சம வீட்டில் இருக்கும் பொழுது அதுக்கு வீடு கொடுத்தவன் செவ்வாய் வந்து என்ன ஆகுன்னா பலன் அளிக்காது. பொதுவாக செவ்வாய் திசையில் புதன் புத்தியும் புதன் திசையில் செவ்வாய் புத்தியும் மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு நல்ல பலன் அளிக்கிறது இல்லை பொதுவாக. அதுக்கடுத்து வந்து நட்பு வீடு பகை வீடுன்னு இருக்குங்க. நட்பு வீடு அட்டவணையில் உங்களுக்கு வந்து நிறையா கிரகம் நட்பு வீட்டில் வரும். அதுலேயும் ஒரு கிட்டத்தட்ட ஒம்பது இது நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஒம்பது இது ஏற்கனவே இருக்குது. அந்த நட்பு வீட்டில் எடுத்துட்டிங்கன்னா மீன வீட்டில் சூரியன் செவ்வாய் நட்பு, ராகு இது நட்பு. இப்போ ராகுவோட கோச்சாரத்தில் அங்கே தான் இருக்கார் மீன வீட்டில். குரு வந்து மேசத்தில் நட்பு, சனி புதன் ரிஷபத்தில் நட்பு. அதுக்கடுத்து வந்து மிதுன வீட்டில் சந்திரன் சனி சுக்கிரன் ராகு இது நட்பு. சிம்ம வீட்டில் சந்திரன் செவ்வாய் புதன் குரு நட்பு. கன்னி வீட்டில் சந்திரன் குரு சனி ராகு இது ஐந்து கிரகம் நட்பாகுது. அதுக்கடுத்து வந்து துலா வீட்டில் புதன் ராகு இது நட்பாகுது. விருச்சிக வீட்டில் குருவும் சூரியனும் நட்பாகுது. தனுசு வீட்டில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் ராகு இது நட்பாகுது. மகர வீட்டில் சுக்கிரன் ராகு இது நட்பாகுது.
கும்ப வீட்டில் சுக்கிரன் நட்பாகுது, மீன வீட்டில் சூரியன் செவ்வாய் ராகு இது நட்பாகுது. இதில் எப்படி எடுக்கணும்னா பாசகனுக்கு செவ்வாய் திசையில் சூரிய புத்தி பாசகனை எடுக்கணும். அப்போ பொதுவாக செவ்வாய் திசையில் யாருக்கு சூரிய புத்தி வந்தாலும் நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் சூரியன் நட்பு கிரகம் அப்படிங்கிறனால ஒரு ஒரு இது. அதுக்கடுத்து காரகனை எது எது எடுக்கணும்னா ராகு திசையில் குரு புத்தி காரகனை எடுக்கணும், ஓரளவு கொடுக்க வேண்டிய பலனை கொடுக்கும். புதன் திசையில் சுக்கிர புத்தி யாருக்கு நடந்தாலும் கொடுக்க வேண்டிய பலனை கொடுத்துரும். சூரிய திசையில் குரு புத்தி நடந்தாலும் கொடுக்க வேண்டிய பலனை கொடுத்துரும். அதுக்கடுத்து போதகன் குரு திசையில் செவ்வாய் புத்தி. அப்போ குரு நட்பு வீட்டில் தானே இருக்கிறாரு, மேச வீட்லேயும் விருச்சிக வீட்லேயும். அதுக்கு வீடு கொடுத்த ஒரு செவ்வாய்ங்கிறனால அதுவும் நல்ல பலனாக ஓரளவு செஞ்சிடும். அதில் வேதகனா என்ன வரும்னா சுக்கிர திசையில் சனி புத்தி வேதகனாக வரும். சுக்கிர திசையில் சனி புத்தி நிறைய பேத்துக்கு ப்ராக்டிக்கலாக வேலை செய்கிறதில்ல. நான் சில ஜாதகங்களை பார்த்ததில் ப்ராக்டிக்கலாக அது வேலை செய்கிறதில்ல, பலன் கொடுக்கறதில்ல, பலனை தடுத்து நிறுத்துது. சந்திர திசையில் சூரிய புத்தி வேலை செய்கிறதில்ல, குரு திசையில் சூரிய புத்தி வேலை செய்கிறதில்ல, கேது திசையில் புதன் புத்தி வேலை செய்கிறதில்ல. நட்பு வீட்டில் ஒம்பது இது எடுத்துக்கணும். அதாவது பாசகன் காரகன் போதகன் வேதகனில் அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு இது முடிச்சிட்டோம். நான் பகை வீடு மட்டும் இருக்குது. அப்புறம் பகை வீட்டை முடிச்சுட்டு ஒன்று ரெண்டு மட்டும் சொல்லிவிட்டு நான் உங்கள்கிட்டருந்து அப்புறம் விடைபெற்றிருக்கிறேன். பகை வீட்டில் மேசத்தில் ராகு இது பகை, குருவும் சூரியனும் ரிஷபத்தில் பகை, செவ்வாயும் குருவும் மிதுனத்தில் பகை. அதுக்கடுத்து வந்து சுக்கிரன் சனி புதன் ராகு கேது கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு kirangangal வந்து கடகத்தில் பகையாகிறது. சிம்மத்தில் வந்து சுக்கிரன் சனி ராகு இது நாலு kirangangal பகையாகுது. கன்னியில் செவ்வாய் பகை வீடாக வருது. அதுக்கடுத்து வந்து துலாத்தில் குரு பகை வீடாக வருது. சனிக்கு பகை வீடு வந்து விருச்சிகம். அதுக்கடுத்து தனுசில் எந்த கிரகமும் பகை ஆகிறதில்ல. மகரத்தில் சூரியன் பகை, கும்பத்தில் சூரியன் ராகு கேது பகையின் பஞ்சாங்கத்தில் இருக்குது. மீனத்தில் எந்த கிரகமும் பகையாகிறதில்ல. இந்த பகை வீட்டில் பாசகன் காரகன் போதகன் வேதகன் வந்து ஒம்பது வந்துடுது. நட்பு வீட்டில் வர மாதிரியே பாசகன் வந்து புதன் திசையில் சந்திர புத்தி பாசகன், சூரிய திசையில் சனி புத்தி பாசகன். சூரியனுக்கு சனிக்கும் பகை தானே, எப்படிங்க சூரிய திசையில் சனி புத்தி வேலை செய்யுன்னா, சூரியனுக்கு எப்போவுமே சனி ஃபேவராக தான் பண்ணுவார். அவர் குருவுக்கும் ஃபேவராக தான் பண்ணுவார், சூரியனுக்கு ஃபேவராக தான் பண்ணுவார். ஏன்னா சூரியனுக்கு ஆறு ஏழு குடையவர். இப்போ சிம்ம லக்கணம்னு எடுத்துக்கிட்டால் ஆறு குடையவர் அவர் தான், ஏழு குடையவர் அவர் தான், இல்லறத்துக்கு அவர் தான், உபஜயஸ்தானத்துக்கு அவர் தான். அதனால் சூரிய திசையில் சனி புத்தி வேலை செய்யும் அப்படின்னு எடுத்துக்கணும்.
அப்போ அது வந்து பலன் அளிக்கும். கேது திசையில் சூரிய புத்தியும் பாசகனாக எடுத்துக்கணும். அதுக்கடுத்து வந்து காரகன் வந்து சுக்கிர திசையில் சூரிய புத்தி காரகனாக வேலை செய்யும். கேது திசையில் சனி புத்தி காரகனாக வேலை செய்யும். போதகனாக வந்து இந்த சனி ராகு கேதுக்கு வீடு கொடுக்குது இல்லைங்களையா, அது சந்திரனை, அந்த சந்திர புத்தி சனி திசையில் சந்திர புத்தியாக இருக்கட்டும், ராகு திசையில் சந்திர புத்தியாக இருக்கட்டும், கேது திசையில் சந்திர புத்தியாக இருக்கட்டும், போதகனாக ஓரளவு தான் பலனை கொடுக்கும். வேதகன்கிறது செவ்வாய் திசையில் புதன் புத்தி. ஏன்னா செவ்வாய் வந்து புதன் வீட்டில் பகையாகுது இல்லையா, கன்னி வீட்லேயும் மிதுன வீட்லேயும். அதனால் செவ்வாய் திசையிலையும் இந்த புதன் புத்தி பகையாக்கிறோம். இதை கண்டுபிடிக்கிறதுனா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது பஞ்சாங்கத்தில் டேரெக்டாக ஏழு கிரகத்துக்கு மட்டும் இருக்குது. இப்போது ரெண்டு கிரகத்தை நம்ம சேர்த்தி கேது திசைக்கு செவ்வாய் திசைக்கு என்ன பாசகன் காரகன் போதகன் வேதகன் வருதோ அதை கேது திசைக்கு எடுத்துட்டோம். சனி திசைக்கு என்ன பாசகன் காரகன் போதகன் வேதகன் வருதோ அதுவே ராகு திசைக்கு எடுத்துட்டோம். இதுதான் வந்து இந்த உச்ச வீடு, நீச்ச வீடு, சம வீடு, நட்பு வீடு, பகை வீட்டில் இருக்கிற பாசகன் காரகன் போதகன் வேதகன் வந்து பலன் அளிக்கும். அது சிம்பிளாக நீங்கள் லாஜிக் புரிஞ்சுக்கணுன்னா பாசகன் அதிக பலனை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். இதுக்கு நீங்கள் கோச்சாரத்தையோ வேறு ஏதாவது நட்சத்திரத்தையோ அல்லது வேறு எதையாவது கொண்டாந்து உள்ளே இதில் ஜாயின் பண்ண அவசியம் இல்லை. ஒருத்தர் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வர்றாங்க, அதுக்கு வந்து பாசகன் புத்தி நடக்குதா, காரகன் புத்தி நடக்குதா, போதகன் புத்தி நடக்குதா, வேதகன் புத்தி நடக்குதான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே இந்த பாசகன் காரகன் போதகன் புத்தி பெருமளவு வேலை செய்யும். தன் திசை தன் புத்தி எந்த திசைக்குமே வந்து மேக்சிமம் வந்து உள்ளே வராது பாசகன் காரகன் போதகன் வேதகத்துக்குள்ளே. அப்போ குரு திசையில் அப்புறம் அஞ்சு புத்தி முடிஞ்சிச்சுன்னா குரு திசையில் ஆட்டோமேட்டிக்காக சுக்கிரன் புதன் புத்தி உள்ளே வராது பாசகன் காரனுக்குள்ளே. ஏன்னா குருவுக்கு சுக்கிரன் பகை, புதனும் பகைங்கிறனால பொதுவாக குரு திசையில் சுக்கிர புத்தியும் புதன் புத்தியும் உள்ளே வராது பாசகன் காரகன் போதகன் வேதகன் கான்செப்டில். அதே மாதிரி ராகு திசையிலையும் சனி திசையிலையும் சூரியன் புதன் உள்ளே வராது பாசகன் காரகன் போதகன் வேதத்துக்குள்ளே. ராகு எது எப் எப்போவுமே உள்ளே வராது. ராகு எதுக்கு சொந்த வீடு இல்லைங்கிறனால அதை புத்தியாக கன்வெர்ட் பண்ண கன்வெர்ட் பண்ண பண்ணாமல் அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இது பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி செவ்வாய் திசையாக இருக்கட்டும் கேது திசையாக இருக்கட்டும் குரு புத்தியும் சுக்கிர புத்தியும் அதில் இன்க்ளூடிங் ஆகாது. ஓகேங்களா? அதே மாதிரி தான் சூரிய திசையில் சந்திர புத்தி புதன் புத்தி இன்க்ளூடிங் வராது பாசகன் காரகன் புதன் வேதத்துக்குள்ளே. சந்திர திசையில் அதை புதன் குரு உள்ளே வராது. சுக்கிர திசையில் சந்திரன் செவ்வாய் உள்ளே வராது. இப்படி நிறைய இருக்குது. ஸோ புதனில் சூரியன் சனி உள்ளே வராது. ராகு எது பொதுவாக எந்த புத்தியிலையுமே உள்ளே வராது பாசகன் காரகன் போதன் வேதனுக்குள்ளே. அதாவது பாசகன் வந்து பலன் அதிகமாக அள்ளி கொடுக்குது, காரகன் மீடியமான பலனை கொடுக்குது, போதகன் ஓரளவு பலனை கொடுக்குது, வேதகன் பலனை கொடுக்கறதில்ல அப்படின்னு நீங்கள் வந்து சிம்பிளாக புரிஞ்சுக்கிட்டு இந்த அஞ்சு இந்த ஒம்பது அச்ச இந்த உச்ச வீடு, நட்பு வீடு, நீச்ச வீடு, நட்பு வீடு, சம வீடு, பகை வீடு போட்டிங்கன்னா வந்துடும். உச்ச வீட்டில் பாசகன், காரகன், போதகன், வேதகன் ஏழு இருக்குது. நீச்ச வீட்டில் எட்டு இருக்குது, சம வீட்டில் மூணு இருக்குது, நட்பு வீட்டில் ஒம்பது இருக்குது, பகை வீட்டில் ஒம்பது இருக்குது. இதை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இது ரொம்ப கண் ஈஸியாக கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறேன். இதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பாருங்கள். எல்லா திசைக்கும் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட பலன் கொடுக்குதா கொடுக்கலையா, அதில் என்ன நடக்குது அப்படிங்கிறது ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். இதில் இருந்து ஏதாவது இப்போ இப்போ நான் பேசுனதில் உங்களுக்கு ஏதாவது புரியலைன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்கிறேன். அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும், அதுக்கப்புறம் நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். யாருக்காவது டவுட் இருந்ததுன்னா அதான் கேட்கலாம். அதில் ராகு எதுக்கு சார்? வீடு இல்லைங்க சார். அதனால் ராகு எது இந்த புத்தியில் வராதுங்க சார். பாசகன், காரகன், வேதகன் புத்தியில் வராதுங்க சார், வராது. அதான் மெயின் கான்செப்ட்டுங்க. அப்புறம் மீதி ரெண்டு புத்தி வராது. ஒவ்வொரு திசையிலும் ரெண்டு ரெண்டு புத்தி வராதுங்க சார். மொத்தம் ஒம்பது நவகிரகத்தில் நாலு முடிஞ்சதுங்களா, மீதி அஞ்சு இருக்குது. அஞ்சில் தன் திசை தன் புத்தியை பாசகன், காரகன், போதகன், வேதகனுக்குள்ளே வராது. இப்போ குரு திசையில் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, சனி புத்தி பாசகன் நல்ல பலனை அந்த மாதிரி சொல்லிட்டு வந்தேன். அந்த நாலு புத்தி மட்டும்தான் வரும், ஒரு புத்தி மட்டும் விடுபட்டுரும். அது தன் திசை தன் புத்தி எதுலேயுமே பாசகன், காரகன், போதகன்ட்டு உள்ளே வராதுங்க. இது பாசகன்னாங்க சார், அது தொழிலுக்கு நல்லாயிருக்கும், திருமணத்துக்கு நல்லாயிருக்கும் அந்த புத்தி நடக்கும் பொழுது. அதே மாதிரி காரகன் அந்த இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும், எல்லா சுப நிகழ்ச்சிக்கும் நல்லாயிருக்கும். போதகனும் நல்லாயிருக்கும், போதகன் புத்தி நடக்கிற. வேதகன் புத்தி நடந்தால் மட்டும்தான் பிரச்சனையாக இருக்கும். தொழில் மந்தமாக இருக்கும், தொழில் நடக்காது. இல்லைன்னா வந்து கசகசன்னு பணம் லாஸ் ஆகும், இல்லை பலனை கொடுக்காது வேதகன் புத்தியில் என்னங்க. அப்போ வந்து அது ஆட்டோமேட்டிக்காக பலனை வந்து இது பண்ணாது. இப்போ சந்திர திசையில் சூரிய புத்தி பலன் அளிக்காது, குரு திசையில் இது பலன் அளிக்காது சூரிய புத்தி. அதே மாதிரி வந்து அந்த மாதிரி வந்து பலன் வந்து அளிக்காத புத்திகள் நடக்கும் பொழுது வேதகன் புத்தி பலனை தடை செஞ்சும். அதை வந்து ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். பஞ்சாங்கத்தில் இருக்குது தசா புத்தி தான், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு திசையிலையுமே அந்த எந்த புத்தி வருது, அந்த புத்தி பாசகன், காரகன், போதகன், வேதனுக்குள்ளே வந்ததுன்னா அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்ததுன்னா அதை அப்படியே எடுத்துங்க. மேக்ஸிமம் நல்ல பலன் தான் அது கொடுக்கும். ஒன்று ரெண்டு மட்டும்தான் அந்த வேதகன் புத்தி மட்டும்தான் கெட்ட பலனை கொடுத்ததுன்னா அதை வந்து கெட்டதாக எடுத்துக்கணும். மீதி மற்றபடி எதுவுமே வந்து மோசம் இல்லை. இது கண்டுபிடிச்சாச்சு. ராகு எதுக்கு மட்டும் கண்டுபிடிக்காமல் இருந்தது, அதை நம்ம சனிக்கும் அப்ளை பண்ணிக்கிறோம், கேது திசைக்கு அப்ளை, செவ்வாய் திசைக்கு அப்ளை பண்ணிக்கிறோம். அதனால் வேறு ஒன்றும் இதில் இல்லை. இதை வாய்ப்பு தந்ததுக்கு barani bharathi அண்ணனுக்கு மிகவும் நன்றி தெரிவிச்சுக்கிட்டு உங்கள் அனைவரிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Aghorie astro டிவி கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.